இயல் மூன்று, ஏழாம் வகுப்பு, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார். இந்த துணைப்பாட பகுதியை கட்டுரை வடிவத்தில் நாம் எழுத இருக்கிறோம். மாணவர்கள் அப்படித்தான் கற்க வேண்டும். வ உ சிதம்பரனாருடைய வாழ்க்கை வரலாற்றை கதை வடிவிலே இங்கு தந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். குறிப்புச் சட்டகம் என்று அமைத்து முன்னுரை, ஆங்கிலேயரின் கப்பல் நிறுவனம், வ உ சிதம்பரனார், கப்பல் நிறுவனம், சிறை வாழ்க்கை, முடிவுரை என்கிற தலைப்பின் கீழாக இதை நாம் அமைக்கின்றோம். முன்னுரை. வணிகம் செய்திட வந்தவர்கள் ஆங்கிலேயர். அவர்கள் நமது நாட்டை அடக்கி ஆள முயன்றனர். கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் வ உ சிதம்பரனார். அவரது செயல்கள், ஆங்கிலேயரின் அடக்குமுறைகள் குறித்து இங்கு காண்போம். ஆங்கிலேயரின் கப்பல் நிறுவனம். அதிகாரம் கொண்ட ஆங்கிலேயர் கப்பல் நிறுவனத்தை லாப நோக்குடன் நடத்தினர். கடல் வழி ஏற்றுமதி இறக்குமதிக்கு கூடுதலான கட்டணம் விதித்தனர். வணிக பெருமக்கள் பெருந்துன்பமுற்றனர். ஆங்கிலேயரின் கப்பல் நிறுவனம் அரசின் ஒத்துழைப்புடன் கொள்ளையடித்தது. இதனை எதிர்த்து கேட்க யாருமில்லாத சூழ்நிலை இருந்தது. வ உ சிதம்பரனார் வழக்குரைஞர் தொழில் கற்றவர். செல்வச் செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர். வள்ளல் பாண்டித்துரையாரின் நெருங்கிய நண்பர். பாரதியாரின் கருத்துகளால் கவரப்பட்டவர். தமிழ் இலக்கியங்களை கற்று உணர்ந்தவர். பாலகங்காதர திலகரின் விடுதலை உணர்வை கொண்டவர். விடுதலை போராட்டத்தில் பல்வேறு இன்னல்களை அடைந்தவர். ஆங்கில அரசுக்கு எதிராக கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். குறைந்த கட்டணத்தில் கப்பலை இயக்கியவர். ஆங்கில அரசு இன்னல்கள் பல செய்த போதும் அதை கண்டு அஞ்சாதவர். கப்பல் நிறுவனம். நாட்டு மக்கள் நலம் பெற விரும்பிய வ உ சி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். அதன் செயலாளராக பணியாற்றினார். பல மாதங்கள் கடுமையாக பாடுபட்டு சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். செல்வந்தர் பலரின் உதவியால் இது நனவானது. சிறை வாழ்க்கை. ஆங்கில அரசு வ உ சியின் சுதேசி கப்பல் நிறுவனம் வளராமல் தடுத்திட பல இன்னல்களையும் செய்தது. செய்யாத குற்றங்களுக்காக வ உ சியை சிறையிலிட்டது. சிறையில் சிதம்பரனார் செக்கிழுத்தார், கல் உடைத்தார், பல இன்னல்களையும் அடைந்தார். சில நூல்களையும் எழுதினார். ஆங்கில மொழி நூலினையும் தமிழில் மொழிபெயர்த்து தந்தார். தான் அல்லல் உற்ற போதும் நாட்டின் விடுதலைக்காக அயராது உழைத்தார். முடிவுரை. தமிழகத்தில் பிறந்து ஆங்கில அரசை எதிர்த்து போராடியவர். நாட்டு விடுதலைக்காக சிறையில் அடைக்கப்பட்டவர். அவரது நாட்டு பற்றியும் மொழி பற்றியும் நாமும் பின்பற்றி வாழ வேண்டும். நாடும் மொழியும் நமதிரு கண்ணென காப்போம். உலகத் தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்ற போது சென்னை மாநகராட்சியின் சார்பில் வ உ சிதம்பரனாருக்கு சிறப்பு செய்யும் வகையில் அன்றைய உணவு மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு கே ஏ மதியழகன் தலைமையேற்றிருக்க தமிழவேல் திரு பி டி ராஜன் அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது பாரிமுனை என்று சொல்லக்கூடிய இந்திய கப்பல் கழகத்தின் அலுவலகத்தின் அருகாமையிலேயே அமைந்திருக்கிறது. துறைமுக பொறுப்பு கழகத்தினுடைய ஐந்தாவது நுழைவாயின் அருகாக இந்த சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டில் தமிழனாய் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கப்பலோட்டிய தமிழனாய்
மறைந்தார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரைப் போல நாமும் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என எண்ணி வாழ வேண்டும்.